கைலை மலை வாசா கண் பார்ப்பாய் ஈசா, கைலை மலை வாசா கண் பார்ப்பாய் ஈசா, பதமலத்தால் பணிந்தே, பதமலத்தால் பணிந்தேன் பணிவுடனே ஈசா, பதமலத்தால் பணிந்தேன் பணிவுடனே ஈசா, அடியவள் தாழ் பணிந்தேன் அருள் புரிவாய் ஐயா, அடியவள் தாழ் பணிந்தேன் அருள் புரிவாய். மேன்மைகள் பலதரும் விண்ணப்ப சுவாமியே, மேல்நிலை பட்டி வாழ் வெண்ணாண்ட மூர்த்தியே. மேன்மைகள் பலதரும் விண்ணப்ப சுவாமியே, மேல்நிலை பட்டி வாழ் மென்னாண்ட மூர்த்தியே, உடனுரைதான் இருப்பார், உடனுரைதான் இருப்பார் பிரசன்ன தேவியே, உடனுரைதான் இருப்பார் பிரசன்ன தேவியே, முன்னின்று வாழ்விப்பார், முன்னின்று வாழ்விப்பான் கைலாசநாதனே, முன்னின்று வாழ்விப்பான் கைலாசநாதனே, அடியவள் தாழ் பணிந்தேன் அருள் புரிவாய் ஐயா, அடியவள் தாழ் பணிந்தேன் அருள் புரிவாய். திருமணதில் அல்புரிவாய் இது சமயம் நீ வருவாய், திருமணதில் அல்புரிவாய் இது சமயம் நீ வருவாய், கைலை மலை வாசனே.
திருமறை புகழ்ந்திடும் அருள் பெரும் குணபதி, திருமறை புகழ்ந்திடும் அருள் பெரும் குணபதி, கைலை மலை வாசனே. தார் போய் மிருதங்கத்துக்கு தற்பணரும் பொற்பணரும் நாடிடவே அற்புதமே. தற்பணரும் பொற்பணரும் நாடிடவே அற்புதமே. கற்பனரும் பொற்பணரும் நாடிடவே அற்புதமே. கைலை மலை வாசனே. நினைந்து நினைந்து வருந்தும் அடியவர் இசைந்து இசைந்து அருள்மழை பொழிந்திட. நினைந்து நினைந்து வருந்தும் அடியவர் இசைந்து இசைந்து அருள்மழை பொழிந்திட. கைலை மலை வாசனே, கைலை மலை வாசனே, கைலை மலை வாசனே, கைலை மலை ஈசனே. வணக்கம். தேவசபைக்கு ஒப்பான இந்த தெய்வீக திருச்சபைக்கு பள்ளி என்ற உயர்ந்த பாத்திரத்தை தாங்கி நிற்கும் அடியாரின் பணிவார்ந்த வணக்கம் பல. தண்டபாணி ஞானவடிவான முருகனாம், அவன் தமது அடியார்மை காக்கும் ஆழ்மருகனாம். மோனப்பழம் ஏற்க முயன்ற கதை போக்க, ஞானப்பழம் நோக்க, நம் கவலை தீர்க்க வண்ணமயிலே வர வேண்டும் முருகா. என் எண்ணம் ஈடேற எமக்குரல் புரிவாய். கண்ணை இமை போல காக்கின்ற தம்மை உன்னை பணிவதற்கு உண்டேனே பெண்மை என்று சொல்லி அந்த கந்த பெருமானின் தந்தை சிவபெருமானை வணங்கினால் ஆடுகின்றானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. ஆடுகின்றானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. திங்களும் ஆட சூலமும் ஆட
மாடு சூளமும் மாடு
விரிசடை மீதொரு தங்கையும் ஆட ஆடுகின்றானடி தில்லையிலே. உலகெனும் மாபெரும் மேடையிட்டான், உயிர்களை எல்லாம் ஆடவிட்டான்.
உயிர்களை எல்லாம் ஆடவிட்டார்.
உலகெனும் மாபெரும் மேடையிட்டான், உயிர்களை எல்லாம் ஆடவிட்டான். அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே,
அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே
அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே அந்த அம்பலத்தரசன் ஆடுகின்றான், அம்பலத்தரசன் ஆடுகின்றான்.
ஆடுகின்றான் அடி தில்லையிலே.
அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் அவன் இருப்பான் ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் ஆடிய ஆட்டம் முடியவில்லை, ஆடிய ஆட்டம் முடியவில்லை.
ஆடுகின்றான் அடி தில்லையிலே.
அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. திங்களும் ஆட சூளமும் ஆட விரிசடை மீதொரு கங்கையும் ஆட ஆடுகின்றானடி தில்லையிலே. வேலெடுத்து விலகலை வேறெடுக்கும் வேலவா கந்தா சண்முகா சடாட்சரா, உன் பக்தியாக என்னையும் என் சகோதரர்களையும் இந்த நாட்டு மக்களையும் காத்து தீர்க்காயுசும் செல்வ செழிப்பும் தெய்வ சிந்தனையும் தந்து நின் கருணை விழிகளால் என்றும் எங்களை காத்தரல வேண்டும் என்று அனுதினமும் உன்னையே எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். என்னை கண்பாரப்பா முருகா, என்னைய மட்டும் காப்பாத்துறா ஈஸ்வரா.
எவ்வளவு பெரிய ஓர வஞ்சனை.
எல்லாரும் ஒன்னா தானே வேன்ல வந்தான்.
ஆமா ஆமா.
ஒன்னா தானே சாப்பிட்டான், ஒன்னா தானே இங்க மேடைக்கு வந்தான். எல்லாரும் நல்லா இருக்கணும் என்றா நான் மட்டும் நல்லா இருக்கணும் என்றது.
இப்ப நான் சொன்னதுல என்ன தவறு இருக்கு? நீங்க அப்படி என்ன தவறை கண்டுபிடிச்சிட்டீங்க? என்ன தவறு இருக்குன்னு கேக்குறேன்.
இப்ப என்ன வேண்டனிய வள்ளி நாயகம்?
என்னைய மட்டும் காப்பாத்துறா முருகா ஈஸ்வரான்னு கேட்டேன். இதுல என்ன தவறு இருக்கு?
இங்க வந்து பக்தர்கள் எல்லாம் இப்ப காப்பாத்த வேணாமா?
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
எல்லாருக்கும் வந்திருக்கமே, யாருக்காக வந்திருக்கோம்?
சிவனுக்காக தான் வந்திருக்கேன், வள்ளி திருமண நாடகத்துக்கு வந்திருக்கேன்.
நம்ம வந்திருக்கிறதே சரி, சிவபெருமான தேடி எதுக்காக வந்திருக்கான்?
அதை நீங்க தான் சொல்லணும்.
அவர் அவர் குறைகளை நிவர்த்தி பண்றதுக்காகத்தான் வந்திருக்கான்.
ஆமா,
எனக்கு ஒரு பெரிய குறை இருக்கு, ஆனா அதை நிறைவாகணுங்கிற கோபம் என் மனசுக்குள்ள இருக்கு.
என்ன
அதனாலதான் ஓர வந்தனையா வேண்டிக்கிட்டு இருக்கேன். இப்ப நீங்க சொல்ற விதம் எனக்கு புரியுது.
என்ன உங்களுக்கு?
ஏமா வள்ளியா வந்து நின்னுகிட்டு நீங்க மட்டும் நல்லா இருக்கணும்னு சொல்றீங்களே, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சா அது நல்லா
கேள்றா தம்பி.
என்ன இப்படி கோபப்படுறாப்புல? மாத்திரையை போடுங்க முதல்ல. அப்ப அப்படி வேண்டக்கூடாது நீங்க சொல்றீங்க.
ஆமா.
உலகத்துல யாராவது ஒருத்தர் சுயநலம் இல்லாம இருக்கோமா? சுயநலம் இல்லாம இருக்கமா? சுயநலத்தோட வாழணும். அப்பதான் வாழ்க்கையில சுவாரஸ்யம் இருக்கும். அதுக்காக நம்ம மட்டும் சுயநலமா இருக்கணும், மத்தவங்க கெட்டு போகணும்னு நினைக்க கூடாது. எங்க அப்பா சொன்னாரு, அம்மா வள்ளி, ஐவகை நிலங்கள் உண்டு, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. இந்த ஐவகை நிலங்களிலே குறிஞ்சி நிலத்துக்கு தலைவர் எங்க அப்பா நம்பிராஜன், அம்மா நங்கை மோகினி.
சரி.
உடன் பிறவாத அன்னைக்கு 7 பேர் இருக்காங்க.
சரி.
7 ஆம்பளை பிள்ளை இருந்தாலும் கூட எங்க அப்பாவுக்கு பொம்பளை பிள்ளை வேணும்னு ரொம்ப நாள் ஆசை.
சரி, பொம்பளை பிள்ளை வேணும்னு ஆசை,
வேட்டைக்கு போன இடத்துல வள்ளி கொடிகளுக்கு இடையில என்ன கண்டெடுத்து கொண்டு வந்து
உங்களை கண்டெடுத்து.
வள்ளின்னு பேர் வச்சு வளர்த்துக்கிட்டு வராங்க. என் பேர் என்ன?
வள்ளி.
கண்டெடுத்த பிள்ளை நான்.
ஆகா.
முருகப்பெருமான வேண்டாத நாள் இல்ல. அப்படி முருகப்பெருமானா பார்த்து கொடுத்த குழந்தை பிறக்கும் போதே முருகனோட பேரை சொல்லிக்கிட்டே பிறந்தேன்னு எங்க அப்பா என்கிட்ட சொல்லியிருக்காரு.
இங்கதாம்மா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
உங்க அப்பா யாரு?
நம்பி மன்னன்
எதுக்கு நம்பி மன்னன்?
எங்க இருக்கிற இடத்துக்கு எப்பா குடிசையா இருந்தாலும் அது கோபுரம் மாதிரி எங்களை பொறுத்தளவுல.
நாட்டுக்கு தலைவன் வைங்க.
நான் கேட்கிறேன், கோபுரமா மாளிகை கட்டி வாழ்றவங்கள நிம்மதியா வாழ்றாங்கன்னு சொல்ல முடியுமா? நம்ம நினைப்போம், இந்த கூரை வீட்டுல தானே நம்ம இருக்கிறோம், நம்ம இவ்வளவு சிரமப்படுறோமேப்பா, இவன் இப்படி கார்ல போறானேன்னு நினைப்போம். குடிசையில இருக்க நமக்கு 500 ரூபாய் கடன் இருக்குன்னா கார்ல போற அவங்களுக்கு எவ்வளவு இருக்கும்? சரி, அந்த விஷயத்தை இப்ப நீங்க கேளுங்க.
ஆனா உங்க அப்பாவுக்கு பெரிய ஓர வஞ்சனை.
எங்க அப்பா பார்த்தா அப்படி சொல்லாதீங்க.
ஏன்னா ஒரு பிள்ளையை கண்டெடுத்துட்டாரு.
சரி,
அவர் நாட்டுக்கு ஒரு 10 குடிசையா இருந்தாலும் ஒரு மன்னன் தானே.
மன்னர்னே சொல்லுங்க. எங்க குடிசை எங்க அப்பா மன்னர் தான்.
காட்டுக்குள்ள ஒரு குழந்தைய கண்டெடுத்துட்டேன், யாரு பெத்த பிள்ளைய தெரியல. இப்போ எல்லாருக்கும் சொல்லி இந்த மாதிரி குழந்தைய காட்டுக்குள்ள கிடந்து எடுத்துட்டு வந்தேன், யார்கிட்ட பிள்ளைன்னு பார்த்து எடுத்துட்டு போகணும்னு சொல்லியிருக்கணும்ல, இதான நாயா?
நீங்க வேணா உதவி ஒண்ணி ஒரு சின்ன யானை வர சொல்லி ஒரு குழாயை கட்டி ஊர் ஊரா சொல்லிருக்கலாமுங்க. எவ்வளவு யோசனை பாருங்க.
அதை உங்க அப்பா பண்ணாரா?
இப்ப ஏதாவது ஒரு பொருள் காணாம போயிருச்சுன்னா இந்த பொருளுக்கு என்ன அடையாளமோ அதை சொல்லிட்டு வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
எங்க அப்பா கண்டெடுத்ததுல இருந்து என்ன ஒரு உள்ளையும் தேடி வரலையா.
இனியும் தேடி வரல.
வேணாப்பா, இது இப்படியே இருந்துட்டு போறத. இப்படியே இருந்தாலும் கூட இந்த இடத்துல திருமணம் பண்ணி பார்த்தா என் தோழி பிள்ளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு என்னோட கற்பனையில சொல்லுவோம் மாமா.
இன்னைக்குதான்
வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மனமே மனமே காணும் திருநாளை காண வாராயோ. வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மனமேடை மனமே காணும் திருநாளை காண வாராயோ. வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. கோலம் கொண்ட மகளே புதுமா கோலம் போடும் மயிலே, உன கோலம் கொண்ட கனியே தம் குளம் வாழ பாடு குயிலே, சிரிக்காத வாயும் சிரிக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ, சிரிக்காத வாயும் சிரிக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ. வாராய தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. தனியாக காண வருவார், இவள் தனி போல தாவி அணைவார், அணி போல சேர்ந்து மகிழ்வார், இரு கண் மூடி வாழ்வில் துயில்வார். எழிலான கூந்தல் கலையாதோ, இதமான இன்பம் வளராதோ, எழிலான கூந்தல் கலையாதோ, இதமான இன்பம் வளராதோ.
வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
மலரான பெண்மை மலரும், ஒன்று தெரியாத உண்மை தெரியும், மயங்காத கண்கள் மயங்கும், உருண்டாதோ, இரண்டோடு மூன்று வளராதோ, இரவோடு நெஞ்சம் உருண்டாதோ, இரண்டோடு மூன்று வளராதோ, வாராயோ
தோழி வாராயோ.
பந்தல் காண வாராயோ, மனமேடைகள் மனமே காணும் திருநாளை காண வாராயோ, வாராயோ தோழி வாராயோ, அன்பங்கள் பாட வாராயோ, வண்ணப்பந்தல் காண வாராயோ, வண்ணப்பந்தல் காண வாராயோ. காலையில கொண்டு போயில கட்ட பையில தான் லீடு போகணும். எவ்வளவு ஆர்வமா இருக்கு. நல்லபடியா தோழி பிள்ளைக்கு இந்த இடத்துல கல்யாணம் பண்ணி என் கற்பனையில முடிஞ்சிருச்சு.
ஆ
கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு கணவன் மனைவினா இப்படித்தான் வாழணும்னு இருக்கு.
ஓஹோ.
காவல்துறை ஐயா பேசினாங்க, முடிசார்ந்த மன்னனும் கடைசியில் பிடிசாம்பல் ஆவார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அதுக்கேத்தது போல எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் இந்த திருவுரை வாங்கும் போது நினைக்கணுமா, நம்ம எல்லாம் பிறந்திருக்கிறது ஒரே பிறவி. இந்த பிறவியில யார் எப்ப போவோம்னு யாருக்குமே தெரியாது. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா வாழ்றதை விட நிம்மதியா வாழணும். நம்ம மனசாட்சிக்கு தெரியும், அப்பா நான் வாழ்ந்த வரைக்கும் ஏதோ இந்த உலகத்துல பிறந்தேன், நிம்மதியா வாழ்ந்தேங்கிற சந்தோஷம் ஒண்ணு இருக்கு பாரு. இந்த சந்தோஷம் மட்டும்தான் நமக்கு நிர்ணயமா நிக்கும். ஒருவேளை என் மகன் சூர்யா ஏதாவது சொல்லுவானோ, சுரேசன் எதுவும் சொல்லுவாங்களோ, சரவணன் ஏதாச்சும் சொல்லுமோன்னு அடுத்தவங்களை நினைச்சு நினைச்சு வாழ்றதை விட நம்ம மனசுக்கு எது சரின்னு படுதோ உடனே செய்யலாம், தவறு இல்லை.
ஓ ஆமா. ம். ஆமா.
என்னம்மா? ஆனா அது நல்ல விஷயமா இருக்கணும். நல்ல விஷயமா இருந்துச்சுன்னா செய்யலாம். உன் மனசு கெட்ட விஷயமா செய்யணும்னு சொன்னா செய்ய, அதுக்கு மேல அனுபவிக்கிறது நீ ராஜா. எப்போதும் அப்பா வருவாரு, அப்படியே இருக்கணுங்க.
ஆ
அப்பா வந்து விஷயத்தை சொல்லுவாரு, அம்மா எங்க போகணும் எங்க வரணும்னு.
சரி. ஆ
அதுக்குதான் தாய் தப்பன் பேச்ச கேட்கணும். பெரியவங்க சொல்லுவாங்க, தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு.
ஆ பரவாயில்ல.
இன்னைக்கு அப்பா வர்ற மாதிரி தெரியல. அதனால தோழி பிள்ளைகிட்ட அப்பா விஷயத்தை சொல்லியிருப்பாரு.
ஆ எப்படி?
தோழி வந்து சொல்லுவா, அம்மா நம்ம எல்லாம் காவலுக்கு போகணும்னு அப்பா சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அப்ப இன்னைக்கு நாங்க எல்லாரும் காவலுக்கு போய் காவல் பார்க்கணும்.
ஆ என்ன காரணம்?
இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்னை கண்டெடுத்து கொண்டு வந்தாங்கன்னு சொன்னேன் பாத்தீங்களா?
ஆ என்ன வேண்டிக்கிட்டாரு?
அப்பவே எங்க அப்பா வேண்டிக்கிட்டாராம், முருகா எனக்கு ஒரு பொம்பளை புள்ள கிடைச்சிருச்சுன்னா உனக்குன்னு திணவி வச்சு பரணம் வச்சு கையில கவன் கொடுத்து என் புள்ளைய காவலுக்கு அனுப்புறேன்னு வேண்டிக்கிட்டாராம்.
ஆ ஆஹா. ஆ நல்ல வேண்டுதலா இருக்கு. நாங்களாம் கிடா வெட்டோம்னு வேண்டிக்கிறோம், இந்த மாதிரி வேண்டிக்கிறோம். உங்க அப்பா எதுவுமே இல்லாம வேண்டி இருக்கிறாரு பாரு.
வேண்டிக்கிறேன் எல்லாரும் சாமிக்கு வெட்டுறோம்னு வெட்டிட்டு நம்ம தானே நிக்கிறோம், சாமியா நிக்குது.
ஆ
ஆனா அவர் பேரை சொல்லி எவ்வளவோ மாத்திரம். சரி, அந்த விஷயம் அப்புறம் பேசிக்கலாம். இப்ப இந்த இடத்துல கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படி என் தோழி பிள்ளை வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு.
எப்படி?
முத்து நகையே புலி நிலவே குத்து விளக்கே கொடி மலரே, கண்ணிரண்டும் மயங்கிட கன்னி மயில் உறங்கிட நான் தான் பாட்டெடுத்தேன், உன்னை தாய் போல் காத்திருப்பேன். முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே, முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே, இன்னும் பல பிறவிகள் நம்முடைய உறவு பாடும் தொடர்கதைதான், இந்த நேசம் வளர்பிறைதான். முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே, உன்னை பார்த்து ஆசைப்பட்டேன், அதை பார்த்து சொல்லி புட்டேன். நேகத்தோட நாடுத்தோட நாடு வகை கூத்தம் அட்டை போல ஒட்டி இருப்பேன். இந்த காதல் பொல்லாதது, ஒரு காவல் இல்லாதது. ஒரு காத்தில் வந்தி மாடு கையில வாழும் போது கோடை போல பொத்தி அணைப்பே. ஆரேழு நாளாச்சு நீ போடி அகில் காத்தாடி அம்மாடி உனை தேடி, நீதானே வாடே என் இளஞ்சோடி, உன்னை நீங்காது என்றும் என் உயிர் நாடி நித்தம் தவித்தேன் நீ வரும் வரைக்கும்.
நகையே முழு நிலவே.
விளக்கே கொடி மலரே, புள்ளிமானு பெண்ணானதா என்ன வீடு கண்ணானதா, பூ முடிச்சு பொட்டு வச்சு புன்னகை தென்றல் பக்கம் ஒரு சொர்க்கம் வருதா.
அடவாயா கைய தொடு, பள்ளி பாடம் கத்து கொடு. அவனி பூ படந்து அவனிய போட்டுக்கிட்டு சின்ன பொண்ணு ஆசை விடுறா. ஆவார பூவாட விடுவேனா, ஒரு அச்சாரம் வைக்காமல் இருப்பேனா? தேனாரும் பாலாரும் கலந்தாச்சு, இன்பம் நாளாக நாளாக வளர்ந்தாச்சு. என்ன படைச்சா நீ துணை கிடைச்சா.
முத்து நகையே முழு நிலவே.
முத்து நகை விளக்கே கொடி மலரே, இன்னும் பல பிறவிகள் நம்முடைய உறவு பாடும் தொடர்கதைதான், நேசும் வளர்க்கிறதா. முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே. இப்படியெல்லாம் பாடிக்கிட்டே இருந்தாலும் கூட, பாடணும்னு ஆசை மனசுல இருந்தாலும் கூட.